வந்து இங்க கிடையாது. நாங்க வந்து அந்த ஏன்னா எங்க ஊரை பொறுத்தவரை எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், எங்க ஊரு ஒரு கட்டுப்பாடோட வருஷ கணக்குல வந்து நாங்க இங்க இருக்கிறோம். அப்ப எங்களை பத்தி எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிங்கும்போது புதுசா ஒரு நபர் வரும்போது யார் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை, இது யாரு, இது எப்படி பழக்கம், அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் வரும். இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு கிடக்க முடியாது. அதுக்காக நான் வந்து என்னுடைய இருப்பிடத்தை கூட நான் இது நாள் வரையும் சரியா சொன்னது கிடையாது. ஏன்னா புதிய நபர்கள் ஒரு ஆர்வ கோளாறுல நம்மளை வந்து பார்க்க வாரதுனால ஏதாச்சும் ப்ராப்ளம் ஃபேமிலியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றது கிடையாது. சாரி, மன்னிச்சுக்கங்க. ஏன்னா வந்து இவன் வாங்கினோடனே நீங்க வரப்போறது கிடையாது. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்றேன். ஒருவேளை ஆர்வ கோளாறுல வரும்போது நிறைய ப்ராப்ளங்கள் எல்லாம் வந்து நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனாலதான் நான் சொல்றது. நம்ம ஒரு ஒரு மாதிரி ஒரு குடும்ப இதுல நம்ம இருக்கிறோம். அதுல ஒரு சின்னதா கூட ஒரு இது வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளு நானு. சரியா? தப்பா நினைச்சுக்காதீங்க. லைவ்ல இருக்கீங்களா இல்லையா அம்மு? நான் லைவ்ல தான் இருக்கிறேன் பழனிசாமி. நான் அத்தாச்சி அத்தாச்சி சொல்லுங்க சொல்லுங்க. அது அம்மு நான் ஒண்ணு சொல்லவா அம்மு? லேடி ஃப்ரெண்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா என்ன பேசுவாங்க, ஆண்கள் ஃப்ரெண்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா என்ன பேசுவாங்க? இது எனக்கு தெரியும் அம்மு. ஆனா நீங்க எல்லாம் அப்படி நினைக்கிறீங்க. அப்ப எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களா? நான் என்னுடைய ஜென்ஸ் ஃப்ரெண்டா, என்னுடைய ஜென்ஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதே வந்து என் வாழ்க்கையில வந்து இந்த லைவ்ல கிடைச்ச ஃப்ரெண்டு நீங்க தான். எனக்கு தனிப்பட்ட முறையில வந்து ஜென்ஸ் ஃப்ரெண்டுன்னு யாருமே கிடையாது. உங்ககிட்டயுமே நான் எல்லா ஒரு இடைவெளி வச்சிருப்பேன். எனக்கு எல்லா லேடிஸ் ஃப்ரெண்டா ஜென்ஸ் ஃப்ரெண்டு எதுவுமே எல்லாத்துலயும் ஒரு வந்து எப்பவுமே நான் வந்து ஒரு இடைவெளி வச்சிருப்பேன். ஏன்னா யார்கிட்ட எந்த விஷயம் சொல்லணும், யார்கிட்ட எந்த விஷயம் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து இருக்கு. ஏன்னா அது வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பா. ஏன் தெரியுமா? இன்றைய நண்பன் நாளைய பகையாளி. ஆஹ் என்னைக்குமே வந்து என்னுடைய நண்பன் என்ன வேணாலும் செய்வான், நான் அவங்க கூட நட்புறவோட இருப்பேன்னு யாருமே இருக்கவே முடியாது. அதே மாதிரி உடன்பிறப்புகளும் சரிதான். இன்னைக்கு வந்து என் தம்பிக்காக நான் எது வேணாலும் செய்வேன் அப்படிங்கும்போது அது கூட ஒரு காலகட்டத்துல வந்து த எது ஒரு ஒண்ணுமில்லாத விஷயத்துக்காக தம்பியே எது வேணாலும் பண்ணலாங்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ மக்கள் வந்தாச்சு. பெத்த தாய் தகப்பனையே கொல்லுறாங்கப்பா சொத்து பிரச்சனைக்காக. கூட பிறந்தவங்களே இது பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் குடும்ப சூழ்நிலைகள்லாம் மாறிடுச்சு. அது வந்து அந்த காலத்துலதான் அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. இப்போம்லாம் அதெல்லாம் கிடையாது. அந்த பழைய பாசம், நல்ல உறவு எல்லாமே காணாம போய் பல காலம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டைம் பாஸுக்கு நான் ஒண்ணு சொல்லட்டா, நீங்க கோச்சிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வந்து நம்ம நான் என்ன நிறைய பேருக்கு சில டைம்ல பிடிக்காது. காரணம் வந்து நான் என் மனசுல பட்டதையோ இல்ல வந்து யதார்த்தமான ஒரு விஷயத்தையோ வெளிப்படையா சொல்லிடுவேன். ஒரு ஒண்ணும் இல்ல, நம்ம லைவ்ல கமெண்ட் போடுறவங்க இன்னொரு லைவ்ல இதே டைம்ல இங்க ஒரு கமெண்ட் போட்டுட்டு இன்னொரு லைவ்ல கமெண்ட் போடுறாங்க. ஆஹ் நான் என்ன பேசுறேங்கிறத கூட கேட்டு அடுத்த கமெண்ட் போடுறதுக்கு இல்லை. இப்போ ஒருத்தங்க வந்திருக்காங்கன்னா நல்லா இருக்கீங்களா, என்ன சாப்பிட்டீங்கன்னு நம்ம கேட்க கேள்விக்கு அவங்க பதில் சொல்றதில்ல. வந்தேன், சாப்பிட்டேன், லைக் போட்டேன், போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம லைவ் கட் பண்ணிட்டு நான் வந்து இதுல எனக்கு வந்து யார் மேலே எந்த கோபமும் வருத்தமும் கிடையாது. அவங்கவங்க பயணத்துக்காக அவங்கவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது அப்படி சொல்லும்போது நம்ம வந்து அதை குற்றம் சொல்றதுக்கு இதுல எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம லைவ் கட் பண்ணிக்கிட்டு சரி ஓகே இன்னொரு லைவ் போகலாங்கும் போது இங்க லைவ்ல ரெண்டு கமெண்ட் போட்டுறவங்க அங்க ஆரம்பத்துல இருந்தே கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எப்படி நம்ம கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க? நான் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு இருந்தா தானே பதில் சொல்லுவாங்க. அது எல்லாரும் ஒரு டைம் பாஸ், ஜஸ்ட் ஒரு எப்படி சொல்ல ஒரு பொழுதுபோக்காட்டு ஓடி வராங்க, போறாங்க, பேசுறாங்க, போயிட்டே இருப்பாங்க. இவங்களை நம்பி என்ன விஷயத்த நம்ம ஷேர் பண்ண முடியும்? ஒண்ணுமே ஷேர் பண்ண முடியாது. ஒரு ரகசியங்களை வெளிப்படுத்த முடியாது. சும்மா டைம் பாஸுக்கு நீங்க எப்படி ஒரு டைம் பாஸுக்கு வரீங்களோ அது மாதிரி நானும் ஒரு டைம் பாஸ் பேசுவேன். என்ன ஒண்ணு, ஒரு சிலர் வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப பாசமா இருக்கும். என்னுடைய கேரக்டர் வந்து ஒரு யாரா இருந்தாலும் தான் நாலு நாள் நம்ம லைஃப் வந்தா அவங்க மேல கொஞ்சம் பாசமா இருப்பேன். அது வந்து நிஜ வாழ்க்கையிலயும் சரி, அதாவது லைவ்ல இருக்கிறதா இருந்தாலும் சரிதான். ஒரு நாள் வரட்டா அடுத்த நாள் நம்ம மனசு யா- தேடும் அவங்கள. காணல, என்னாச்சு, உடம்பு முடியாம இருப்பாங்களோ, இல்ல ஃபேமிலியில ஏதோ பிரச்சனை இருக்கும், இப்படி எல்லாம் கூட அடுத்தவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தேடுது. ஆனா ஒரு சிலர் நான் நாலு நாள் உண்மைக்கு நீங்க என்ன நினைச்சு நினைச்சீங்க, நாலு நாள் லைவ் போடல, என்னை வந்து ரொம்ப பாசமா அப்படின்லாம் சொல்ல தெரியல. ரெண்டே ரெண்டு நபர் மட்டும் தான் எனக்கு கமெண்ட் போட்டு வந்து ஏன் நீங்க லைவ் போடல, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டாங்க. வேற யாருமே கேட்கல. அவங்களுக்காக தான் நீங்க என்ன, அவங்களுக்காக தான் என்ன தேடினவங்களுக்காக தான் நான் இன்னைக்கு லைவ்.